இதானே. வாருமண் முளை வாருமண்ணும் முலை மங்கையோர் பங்கினன் ஊருமண் வலி யுண்பதும் வெண்டலை காருமண் பொழில் சூழ்ந்தகாட் பள்ளி தீருமண் சடைத் திருமலர்த் தேமரே நீர்மையே. நீர்த்தனார் நீள்சடை மதியொடு மதியொடு பாம்பணி கருத்தனார் கடிபொழில் சூழ்காட்டுப் பள்ளி அருந்தனார் அழகமர் மங்கையோர் பாகமாய்ப் பொருத்தினார் கழலிணை போற்றுதல் பொருளுதே. பண்ணினா பண்ணினார் அருமறை பாடினார் நெற்றியோர் கண்ணினார் கடிபொழில் சூழங்காட்டுப் பள்ளி விண்ணவர் விரிபுனல் மேவினர் சடைமுடி அண்ணாளர் எம்மையா ளுடைமை அடிகளே. பணங்கொன் பணங்கொள் நா நாகம்மறை காற்பது பல்பலி உணங்கலோ உங்கிலன் உறைவது காற்றிடை பணங்கள் கூடித் தொழிலேற்றுக் காட்டுப்பள்ளி நிலங்கொள் சூழ்பட்டை படை நிறுமலர்த் தீர்மையே. வரைபுலான் சந்தொடு வலிதிழல் காவிரி கரை கரைபுலாம் இடுமடல் சூழ்ங்காட்டுக் கங்கையுன் திங்களுஞ் சூடிய கரைதொழு கோவணத் தடிகள்வே டங்களே. வேதனார் வெண்மழு ஏந்தினார் அங்கமுன் ஓதினார் உமையொரு கூறானர் ஓண்குழலைக் காதினார் கடைபொழில் சூழங்காட்டுப் பள்ளி நாதனர் திருவடி நாளுமென் றேத்துமே. மயினானர் மிடற்நாணர் மான்மழு வேந்திய கையினானர் கடிபொழில் சூழங்காட்டுப் பள்ளி தையலோர் பாகமத் மதி மதிசூடி அயனார் அடிதொழ அழல் சில்லையே. சிலைதலால் முப்பெருஞ் செற்றவர் சீறினார் மலைதலால் வல்லரைக் கள்வழி காட்டினான் கலைதலால் புறவணி மல் மல்காட்டுப் பள்ளி தலைதனால் ஆங்கிடத் தாவது தாவது ஆகுமே. செங் செங்கண்மால் திகழ் மலைமரு திசைமுகன் தங்கையால் தொழுதொழ தலதூர வாயினன் கங்கையார் சடையினான் கருகாட்டுப் பள்ளி அங்கையால் தொழுமவர் கல்லெனச் சிலையே. போதியார் பிண்டாடிய ரினஅப் பொய்கர்கள் வாதினால் உரையனை மேற்பல வகுங்கண் காரினார் கடிபொழில் சூழ்ந்தகாட்டுப் பள்ளி ஏறினால் தொழதெழு இன்பமொரு தெய்வமே. பொருப்புனல் பொருப்புனல் புடையணி புறவந்தன் புறவன்நகர் மன்னன் அருமறை யாவலல அணிகொள்சும் பந்தன்சொல் கருமணி இடையாட் கருகாட்டுப் பள்ளி பரவிய தமிழ்வள பறையும் மெய்யம் மெய்யப் பாவமே. இத்தலம் சோழ நாட்டில் உள்ளது. திருச்சிற்றம்பலம். போற்றியோ நமச்சிவாய.